அதாவது சமீப காலமாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய மாநில பேச்சாளர்கள், மாநில நிர்வாகிகள் அவங்க வந்து நான் இந்த ஜமாத் மட்டும்தான் நேரான வழியில இருக்குது, மற்ற எல்லாரும் வந்து வழிகேட்டுல இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா வந்து நீங்களே என்ன பண்றீங்க, டீச்சரை பின்பற்றுறீங்க, அவரை தான் பின்பற்றிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி, அதனால நீங்க தான் வழிகேட்டுல இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாங்க. இதுக்கு வந்து தகுந்த விளக்கத்தை நீங்க.
தௌஹீத் ஜமாத் தான் நேர் வழியில் இருக்குது, மத்தவங்க எல்லாம் தவறான வழியில் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை தௌஹீத் ஜமாத்து தாய்கள்லாம் சொல்றாங்க. இது சரியா? அப்படி சொல்லக்கூடியவங்க வந்து பிஜேயை தானே பின்பற்றாங்க, அது சரியான்னு ஒரு கருத்தை வச்சிருக்கிறாங்க. நீங்க நல்லா விளங்கிக்கிறேன்னு, தௌஹீத் ஜமாத்து தான் நேர்வழியில் இருக்குன்னு நம்ம சொல்றோம்ல, சொல்லத்தான் செய்கிறோம். ஏன் சொல்றோம் என்று கேட்டால், தௌஹீத் ஜமாத்து மட்டும்தான் குர்ஆன் ஹதீஸ் மட்டும் மார்க்கம்னு சொல்லுது. வேற யாராவது சொன்னா சொல்லுங்க, அவங்களையும் நான் சேர்த்துக்கிறேன். வேற யாராவது எந்த ஒரு இயக்கமாவது நாங்களும் இதை எப்படி சொல்லணும், குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம், அதை தவிர வேற எதுவும் மார்க்கம் இல்லை இப்படின்னு சொல்ற யாராவது இருந்தா காட்டுங்க. ஒரு ஒருத்தர் இருந்தா அவரையும் எங்களோட சேர்த்துக்குருவோம். ரெண்டு இயக்கம் ரெண்டையும் சேர்த்துக்குவோம். நாங்க என்ன எதன் அடிப்படையில் இதை சொல்றோம்? தௌஹீத் ஜமாத்துங்கிற எங்க இங்க உள்ள தலைவர்கள் நேர்வழியில் இருக்காங்கன்னு நாங்க சொல்லல, அந்த பாலிசிக்கு தான் சொல்றோம். நாங்க எதுக்கு சொல்றோம்? நாங்கள் வைத்திருக்கிற அந்த பாலிசி என்னன்னு கேட்டா, குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம், வேற எதுவும் மார்க்கம் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த தமிழகத்தில் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சு இருக்குதா? இல்லவே இல்லை. எல்லாரும் என்ன பண்ணிடுவாங்க, குர்ஆன் ஹதீஸ் இஜ்மா கியாசும்பாங்க, குர்ஆன் ஹதீஸ் சஹாபா அப்படின்றாங்க, குர்ஆன் ஹதீஸ் மதுஹப்ன்றுவாங்க. அப்ப அல்லாஹ் ரசூலை தவிர மத்தவங்களுக்கும் அதிகாரம் இருக்குன்னு சொல்வது இப்படி நேர்வழியா இருக்கும்? அல்லாஹ் ரசூல் வஹி மட்டும்தான் மார்க்கம், அதான் நேர்வழியா இருக்கும். அல்லாஹ்ட்ட இருந்து வந்தது மட்டும்தான் நேர்வழியா இருக்கும். அதை கொள்கையா கூட ஒப்புக்கொள்ளாட்டி எப்படி நேர்வழியா இருக்கும்? நாங்க பின்பற்றுவதில் கொஞ்சம் கூட குறைய செய்யலாம்னு வைங்களேன், கொள்கையில ஒத்துக்கணுமா இல்லையா? குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம்னு என்ன அர்த்தம்? அல்லாஹ் ரசூல் சொன்னது மட்டும்தான் மார்க்கம், மனிதனுடைய கற்பனையில் மார்க்கம் உண்டாக முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய வேற யாராவது இருந்து நாங்க அவங்கள புறக்கணிச்சுட்டு இப்படி சொன்னா நீங்க கேட்கலாம். நாங்க இதை சொல்லுங்கன்னு ஒரு இயக்கத்திலும் கேட்கிறோம், நீங்களும் தெளிவா சொல்லுங்க பாப்போம். ஜாக்கே கேட்டோம், ஜாக்குல சொன்னோம், நீங்க நேர்வழியில் நாங்கள் ஒத்துக்கிறோம், டிக்ளேர் பண்ணுங்க, குர்ஆன் ஹதீஸ் தான் மார்க்கம், யாருடைய சொல்லும் சஹாபாக்கள் சொல் உள்பட யாருடைய சொல்லும் மார்க்கம் இல்லைன்னு சொல்லுங்கிறோம். அது எப்படி சொல்லுவோங்கிறாங்க. அப்ப எப்படி நேர்வழி நாங்க சொல்லுவோம்? அப்ப நேர்வழின்னு சொல்வது எதற்காக சொல்கிறோம் என்றால் ஒரு கொள்கைக்காகத்தான் சொல்றோம், சரியா? அந்த கொள்கை நேர்வழி. இந்த தௌஹீத் ஜமாத்துங்கிற பேரு நேர்வழி இல்லை, இதில் உள்ள தலைவர்களுக்காக இது நேர்வழியில் இருக்கவில்லை. இந்த கொள்கை இருக்கிற வரைக்கும் இது நேர்வழியில் இருக்கும். இதே தௌஹீத் ஜமாத்து அந்த ஜாக்கு மாறின மாதிரி நிலையை மாத்திக்கிட்டார்கள் என்று சொன்னா இதுவும் வழிகேடுதான். தௌஹீத் ஜமாத்துல பேரை கொண்டெல்லாம் யாரும் சொர்க்கத்துக்கு போக முடியாது. இதே தலைவர்கள் இருந்து குர்ஆன் ஹதீஸ் சஹாபி இஜ்மான்னு ஒரு வார்த்தையை சேர்த்தாங்கன்னு வைங்க, இதுவும் கேடுகட்ட ஜமாத்து தான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அப்ப இந்த ஜமாத்து நேர்வழியில் இருக்குது என்பதை நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த கொள்கை சரின்னு புரிஞ்சுக்கணும். பெருமைக்கு சொல்வதா புரிஞ்சுக்கிற கூடாது. குர்ஆன் ஹதீஸ் மட்டும் இந்த கொள்கை இருக்குல்ல, இதனாலதான் நேர்வழி நாங்க சொல்றோம், விளங்கிக் கொள்ளணும். அடுத்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டா பிஜே தான் பின்பற்றாங்கிறாங்க. அது அது வந்து வேணும்னு உதண்டாவாதத்துக்காக வேண்டி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த ஜமாத்துல வந்து குர்ஆன் ஹதீஸ் ஆதாரம் இல்லாத ஒரு செய்தியை நான் சொன்னா கூட நீங்களே பின்பற்ற மாட்டீங்க. அப்ப எப்படி இந்த ஆலிம்கள் பின்பற்றுவாங்க? குர்ஆன் ஹதீஸ் ஆதாரம் இல்லாம நானா விட்டு அடிக்கிறேன்னு வைங்க, நீங்க கேட்டுக்கிறீங்களா பிஜே சொல்லிட்டாருன்னு? நீங்களே கேட்க மாட்டீங்களா? பாமர மக்கள் நிறைய பேர் இருக்கிறீங்களே, நீங்க கேட்க மாட்டீங்களே. அப்ப இந்த ஜமாத்துல உள்ள தாய்கள் எப்படி கேட்பாங்க? நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் குர்ஆன் ஹதீஸ்ல உள்ளதை சொல்றோம், அது கரெக்ட்னு பட்டு தான் ஏற்றுக்கொள்கிறார்கள். குர்ஆன் ஹதீஸுக்கு மாத்தம்னா ஏற்றுக்கொள்ள கூடாது, ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏற்றுக்கொள்ள கூடாதுன்னு தெளிவாக நம்ம என்ன செய்யறோம், டிக்ளேரும் பண்றோம். குர்ஆன் ஹதீஸ்ல என்ன எடுத்து சொல்ற விதங்கள்ல இப்ப என் பேரு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குது. என்ன காரணத்தினால தெரிஞ்சிருக்குன்னா ரொம்ப காலமா இருக்கிறதுனால. எல்லா தாய்களும் கொஞ்சம் எனக்கு பிந்தி தான் வந்திருப்பாங்க. இந்த தௌஹீத் ஜமாத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் எண்பதுல இருந்து சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஒரு ஆளா இருந்து சொல்லி ஊரை விட்டுலாம் நீக்கி என்னை தனியா எங்க ஊர்ல நீக்கி வச்சிருந்தாங்க, யாரும் பேசக்கூட மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் இருந்து அது மாதிரி ஒரு நாலு வருஷம் ஊர்ல யாரும் ஒரு மனிதனை ஒட்டுமொத்த ஊரே நீக்கி வச்சா எப்படி இருந்து பாருங்க அந்த காலத்துல. அந்த மாதிரியான ஒரு சமூக பகிஷ்கரிப்புக்கெல்லாம் உள்ளாகி ரொம்ப காலமா இருந்த காரணத்தினால நம்ம நிறைய பேசியிருப்போம், நிறைய ஊர்களுக்கு போயிருப்போம். அதனால நம்ம பேரை கொஞ்சம் கூடுதலா தெரிஞ்சிருக்கே தவிர மற்றபடி இங்க எல்லாரும் யாருடைய யாருடைய கருத்து வசதி தாழ்த்துன்னு ஏதாவது இங்க இருக்குதா? அது கிடையாது. அதனால நாங்க மசோரா வைக்கக்கூடிய நேரத்துல குர்ஆனுக்கு மாத்தமா ஒண்ணு சொன்னா சட்டையை பிடிக்கக்கூடிய ஒரு ஜமாத்தா இது இருக்கும். உங்களுக்கு தெரிந்து கொள்வதா, ஆதாரத்தை தெரிந்து கொள்வதா இருந்தா இதே குற்றச்சாட்டை தமுமுகவுல இருந்து பிரிஞ்சு வந்தோம்ல, அப்ப அவங்க சொன்னாங்க உண்மை பேசுவோம்னு ஒரு சீடியும் போட்டாங்க. அதுக்கு பதிலா வந்து உண்மை மட்டும் சொல்வோம்னு நம்ம ஒரு சீடி போட்டோம். அதுல எம் ஐ சுலைமான் சொல்லுவார், என்னென்ன விஷயத்துல எல்லாம் பிஜே ஒண்ணு சொன்னாரு, நாங்க மறுத்திருக்கிறோம், நான் எதெல்லாம் கண்டிச்சிருக்கிறோம், அதுக்கப்புறம் அதை எப்படி டிஸ்கஷன்ல வச்சிருக்கிறோம், அதுக்கப்புறம் என்னெல்லாம் மாத்தி இருக்கிறோம்னு அவர் பேசுவார். அந்த உண்மை மட்டும் சொல்வோம்ங்கிற சீடி இங்க ஜமாத்து கிளையில இருக்கு, வாங்கி பாருங்க. அதனால ஒரு காலத்திலையும் எந்த ஒரு எண்ணையோ வேற யாரையோ பின்பற்றக்கூடிய ஜமாத்தாக இது இருக்கக்கூடாது, இதுவரைக்கும் இருக்கவில்லை. அல்லானார்னா யார் பேர்ல வந்து இந்த மதுஹப் இமாம்கள் அவங்களா உண்டாக்குனாங்க? நம்ம விழிப்பா இல்லாட்டி அல்லா நார்னா அப்படி நடந்துடலாம். இந்த மாதிரி கேள்விகள் மூலமாக நீங்க விழிப்பா இருக்கணும். இந்த கேள்விகள் மூலமாக நாங்க சொல்லக்கூடிய விஷயம் இருந்தாலும் ஆதாரத்தோடு சொன்னா தான் நீங்க ஏத்துக்கணும். ஆதாரம் இல்லாம நாங்களா எங்களுக்கு இதான் விருப்பம் அப்படின்னு சொன்னால் அதை நீங்க நிராகரிச்சிடணும், பின்பற்றக்கூடாது. அதைத்தான் உங்களுக்கு இந்த தௌஹீத் ஜமாத் சொல்லுது. அப்ப குர்ஆன் ஹதீஸை நீங்க பின்பற்றுங்க, தௌஹீத் ஜமாத் அறிஞர்களை பின்பற்றாது என்பது நம்ம தெளிவா சொல்லிக் கொடுக்கிறோம்.